வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். விபத்தில் படுகாயம் அடைந்து உயிரிழந்த இளைஞர் தொடர்பில் தலவாக்கலையில் இன்று பாரிய ஆர்ப்பாட்டம். களனி கங்கையில் தவறி விழுந்து பொகவந்தலாவ யுவதியொருவர் உயிரிழப்பு. வரலாற்று சிறப்புமிக்க சீதையம்மன் ஆலயத்தில் உள்ள ஆறு உண்டியல்கள் உடைக்கப்பட்டு அதிலுள்ள பணம் திருட்டு. மாலைத்தீவில் புகையிலைக்கான தலைமுறை தடை நேற்று முதல் அமுல். இனி விரிவான செய்திகள். தலவாக்கலை நகரில் கடந்த பத்தொன்பதாம் திகதி இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்து நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இருபத்தெட்டு வயதான இளைஞர் ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். விபத்தில் படுகாயமடைந்து உயிரிழந்த இளைஞர் தொடர்பில் தலவாக்கலையில் இன்று பாரிய ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. விபத்தை ஏற்படுத்திய நபர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இன்று பிரேத பரிசோதனைக்கு பின்னர் உயிரிழந்த இளைஞரின் உடல் ஊர்தி மூலம் டெவனில் உள்ள அவரது இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அதன்போது குறித்த ஊர்தியை மறித்தவாறு தலவாக்கலை நகரம் மத்தியில் நூற்றுக்கணக்கான வாகனங்களோடு அப்பகுதி மக்கள் சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது ஏற்பட்ட வாகன நெரிசலை கட்டுப்படுத்த சென்ற போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. பின்னர் தலவாக்கலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சம்பவ இடத்துக்கு சென்று எதிர்வரும் திங்கட்கிழமைக்கு முன்னர் விபத்துடன் தொடர்புடைய நபரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதாக உறுதி அளித்துள்ளதோடு ஆர்ப்பாட்டம் கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக தெரியவந்துள்ளது. கடந்த அக்டோபர் பத்தொன்பதாம் திகதி நள்ளிரவுக்கு பின்னர் தலவாக்கலை நகரில் தீபாவளியை கொண்டாட பட்டாசு கொளுத்திக் கொண்டிருந்த இரண்டு இளைஞர்கள் மீது அதிவேகமாக வந்த பாரவூர்தி ஒன்று மோதியது. இதனை அடுத்து விபத்தை ஏற்படுத்திய சாரதி வாகனத்தோடு தப்பி ஓடிய நிலையில் படுகாயமடைந்த இளைஞர்கள் இருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் ஒருவரே நேற்றிரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து விபத்தை ஏற்படுத்திய நபர் கைது செய்யப்பட்டு முன்னதாக பிணையில் விடுவிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அவரை கைது செய்ய கோரியுமே இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. பொருளாதார மத்திய நிலையங்கள் மூலம் பெரிய வெங்காயத்தை கொள்வனவு செய்யும் போது வெங்காயம் அளவிடப்படுவதில்லை என லங்கா சத்தோச நிறுவனம் தெரிவித்துள்ளது. வெங்காயம் அளவிடுவதற்கு பதிலாக உரிய அதிகாரிகள் அதனை கண்மட்டத்தில் ஆய்வு செய்து கொள்முதல் செயல்முறைகளை மேற்கொள்வார்கள் என சத்தோச நிறுவனத்தின் தர உறுதிப்பாட்டு பிரிவின் தலைவர் லகிரு சமங்கு தெரிவித்துள்ளார். விவசாயிகள் தங்கள் பெரிய வெங்காயத்தை விற்பனை செய்ய முடியாத பிரச்சினையை தீர்ப்பதற்காகவே லங்கா சத்தோச பெரிய வெங்காய கொள்வனவுக்கான திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. இருப்பினும் இதற்காக பதினேழு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டதோடு ஒரு பெரிய வெங்காயத்தின் விட்டம் முப்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து மில்லிமீட்டர் வரை இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டது. அத்தோடு ஒரு கிலோ பெரிய வெங்காயத்தில் எட்டு வெங்காயம் மட்டுமே இருக்க வேண்டும் என்றும் நிபந்தனை விதிக்கப்பட்டது. எனினும் இதற்கு விவசாயிகள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டதோடு அளவுகோல்களை பூர்த்தி செய்யும் பெரிய வெங்காயம் தங்களிடம் இல்லை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். முச்சக்கர வண்டியை கழுவுவதற்காக நீரெடுக்க முற்பட்ட இருபத்தொரு வயதுடைய இளம்பெண் ஒருவர் களனிகங்கையில் தவறி வீழ்ந்து உயிரிழந்த சம்பவம் நேற்று பதிவாகியுள்ளது. நுவரெலியா பொகவந்தலாவையில் உள்ள தேயிலை தொழிற்சாலை ஒன்றில் பணிபுரியும் ஐந்து பேர் கொண்ட குழுவினர் கொழும்பு நோக்கி பயணிக்கும் வழியில் முச்சக்கர வண்டியை கழுவுவதற்காக கோகிலவத்தை பகுதியில் களனிகங்கை அருகே உள்ள வாகனங்களை கழுவும் நிலையத்திற்கு சென்றுள்ளனர். இதன்போது முச்சக்கர வண்டியை கழுவுவதற்காக ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுக்க முற்பட்ட குறித்த இளம்பெண் எதிர்பாராத விதமாக ஆற்றுக்குள் தவறி வீழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவம் குறித்து கோகிலவத்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நுவரெலியா போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க சீதையம்மன் ஆலயத்தில் உள்ள ஆறு உண்டியல்கள் நேற்றிரவு உடைக்கப்பட்டு அதிலுள்ள பணம் திருடப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஆலய நிர்வாகம் போலீசாரிடம் முறைப்பாடு பதிவு செய்த நிலையில் நுவரெலியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன்படி நுவரெலியா சீதையம்மன் ஆலயத்தின் கூரை வழியாக உள்நுழைந்த திருடர்கள் ஆறு உண்டியலை உடைத்து அதிலிருந்த பணத்தை திருடியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. ஆலயத்தில் உள்நுழைந்த திருடர்கள் ஆலயத்தில் பிரதான காரியாலயத்தில் இருந்த சிசிடிவி கேமராவின் முழு இணைப்பையும் துண்டித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்று நுவரெலியா தடயவியல் போலீசார் கைரேகைகளை பதிவு செய்துள்ளனர். மேலும் ஆலயத்தின் அருகிலுள்ள வர்த்தக நிலையங்களில் பொருத்தப்பட்டிருக்கும் சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களை அடிப்படையாக கொண்டு விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கடந்த சில நாட்களாக பெய்து வரும் அதிக மழையால் நெல் மற்றும் ஏனைய பயிர்ச்செய்கைகளுக்கு ஏற்பட்ட சேதம் குறித்து விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள அந்த சபை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெரும்போகம் தற்போது ஆரம்பமாகியுள்ளதால் நெற்பயிர்ச்செய்கைக்கான நிலத்தை பண்படுத்தும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அது ஆரம்ப நிலையிலேயே காணப்படுவதால் நெற்செய்கை நிலங்கள் பாதுகாப்பாக இருப்பதாகவும் இதுவரை எந்த சேதங்களும் பதிவாகவில்லை என்றும் கூறியுள்ளது. இலவச காப்பீட்டின் கீழ் உள்ளடக்கப்பட்டுள்ள ஏனைய பயிர்களான சோளம், பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, சோயா மற்றும் மிளகாய் ஆகிய பயிர்ச்செய்கைகளுக்கு ஏற்பட்ட சேதங்கள் குறித்து மாவட்ட பொறுப்பதிகாரிகள் மதிப்பீடு செய்துள்ள போதிலும் இதுவரை அந்த பயிர்ச்செய்கைகளுக்கு ஏற்பட்ட சேதம் பற்றியும் உறுதியான தகவல்கள் பதிவாகவில்லை. அதன்படி விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபையின் அதிகாரிகள் தொடர்ந்து விவசாயிகளுடன் தொடர்பு கொண்டு பயிர்ச்செய்கைகளுக்கு ஏற்பட்ட சேதம் குறித்து தகவல்களை பெற்று நிவாரணம் வழங்குவதற்கான திட்டங்களை வகுத்து வருவதாகவும் அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. இலங்கை கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட பல நாள் மீன்பிடி படகில் முன்னூற்று ஐம்பது கிலோகிராமுக்கும் அதிகமான ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இந்த போதைப் பொருட்களின் பெறுமதி சுமார் ஐந்து பில்லியன் ரூபாய் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு மேற்கே ஆழ்கடல் பகுதியில் வைத்து இலங்கை கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட பல நாள் மீன்பிடி படகில் போதைப்பொருள் இருந்தமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இன்று காலை திகோவிட்டா மீன்பிடி துறைமுகத்துக்கு குறித்த படகு கொண்டுவரப்பட்டது. இந்நிலையில் அதிலிருந்த சந்தேகத்திற்கிடமாக இருந்த பொருட்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் ஹெரோயின் மற்றும் ஐசக போதைப் பொருள் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் கடத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்பட்ட பல நாள் மீன்பிடி படகொன்று நேற்று கடற்படையினரால் நடத்தப்பட்ட விசேட நடவடிக்கையின் போது கைப்பற்றப்பட்டது. இலங்கை கடற்படை அதிகாரிகள் கடற்படைக்கு சொந்தமான நீண்ட தூரம் செல்லக்கூடிய கப்பல்களை பயன்படுத்தி குறித்த படகை நெருங்கினர். பின்னர் பல நாள் படகை தமது கட்டுப்பாட்டிற்குள் எடுத்து கடற்படையினர் படகில் இருந்த ஆறு சந்தேக நபர்களையும் கைது செய்தமையும் குறிப்பிடத்தக்கது. சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் உவா மாகாணங்கள் மற்றும் அம்பாறை மாவட்டத்தில் இன்று மாலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் சீரான வானிலை நிலவும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய, சப்ரகமுவ மற்றும் உவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் மூடுபனி காணப்படலாம். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. பிரித்தானியாவில் ரயில் பயணிகள் மீது கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கேம்பிரிட்ஜ்ஷயர் பகுதியில் நடந்த இந்த சம்பவத்தில் பத்து பேர் படுகாயம் அடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். படுகாயம் அடைந்தவர்களில் ஒன்பது பேர் ஆபத்தான நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டில் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்குதல் நடந்தபோது பயணிகள் டொன்காஸ்டரில் இருந்து லண்டனில் உள்ள கிங்ஸ் கிராஸ் நோக்கி பயணித்துள்ளனர். தாக்குதல் சம்பவத்தை அடுத்து அந்த பகுதியில் உள்ள ரயில் சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்ததோடு அப்பிரதேசத்தில் சிறிது நேரம் பதற்றமான சூழல் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாலைத்தீவில் புகையிலைக்கான தலைமுறை தடை நேற்று முதல் அமலுக்கு வந்துள்ளதாக அந்நாட்டின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் இத்தகைய தடையை அமுல்படுத்தியுள்ள உலகின் ஒரே நாடு என்ற பெருமையையும் மாலைத்தீவு பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கு பின்னர் பிறந்த எவருக்கும் இந்த நடவடிக்கை பொருந்தும். பொது சுகாதாரத்தை பாதுகாப்பதும் புகையிலை இல்லாத தலைமுறையை ஊக்குவிப்பதும் இந்த தடையின் இலக்காகும் என அந்நாட்டு சுகாதார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி புதிய ஏற்பாட்டின் கீழ் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கு பின்னர் பிறந்தவர்கள் மாலைத்தீவுக்குள் புகையிலை பொருட்களை வாங்குதல், பயன்படுத்துதல் என்பவற்றிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கை கூறுகின்றது. இந்த தடை அனைத்து வகையான புகையிலை பொருட்களுக்கும் பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.